Studio. Snow Music Studio.
Nellai town Kodeeswaran Nagar Little Flower Model Matric மேல்நிலைப் பள்ளியில் கலைமாமணி ஹாஜி எல் ஜான்பாவா அவர்களின் பதிமூன்றாவது ஆண்டு நினைவு நாள் மாநில அளவிலான சிலம்ப குழு போட்டியை Shah Cultural Games and Sports Academy, Kalaimamani Johnbava சிலம்பாட்ட கலைக்குழு, உலக சிலம்பாட்ட கலைச்சங்கம், பாபுஜி கேர்ள்ஸ் சிலம்பம் அசோசியேஷன் இணைந்து நடத்தியது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக உலக சிலம்பாட்ட கலைச்சங்கம் போட்டி இயக்குனர் டாக்டர் கே சேக் உஸ்மான், உலக எம்ஜிஆர் சிலம்பக் கழகம் நிறுவனர் எஸ் எம் பிள்ளை, கஸ்தூரி ரங்கபுரம் சையத் அப்துல் ரஹ்மான், சிறுதொண்டநல்லூர் நவாஸ்கான், உலக சிலம்பாட்ட கலைச்சங்கம் மூத்த நடுவர் ஒருங்கிணைப்பாளர், உலக சிலம்பாட்ட கலைச்சங்கம் துணைச் செயலாளர் எஸ் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பாராட்டுரை வழங்கினர். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. முடிவில் சிலம்பக் கழக செயலாளர் எம் ஜாஃபர் ஹுசேன் நன்றியுரை கூறினார்.
இன்று சிலம்பம் வளர்ந்திருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை. ஆனால் உண்மையான சிலம்பம் வந்து இன்னும் முழுமை அடைய பெற பெறவில்லை. அந்த முழுமையான சிலம்பத்தை பெற வேண்டுமானால் குழு போட்டி மிக மிக அவசியம். ஏனென்றால் நிறைய பேர் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள், சிலம்பம் என்றால் கம்பை வைத்து தான் சுழற்றுவது என்று. கம்பு வந்து ஒரு அடிப்படையானது. ஆனால் அனைத்து விதமான ஆயுதங்களுக்கும் அடிப்படையாக திகழக்கூடியது சிலம்பம். எனவே தற்காப்பு கலைகளின் தாய்க்கலை சிலம்பக்கலை தான். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்பது கூறி, அதை வந்து மென்மேலும் இங்கு இருக்கக்கூடிய எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த சிலம்பத்தை வளர்த்தெடுக்கிற இந்த சேரன்மாதேவி பகுதியைச் சேர்ந்த கலைமாமணி சா ஜான் பாவா அவர்களுடைய வாரிசுகள் இன்றைக்கு முன்னெடுத்து செய்வது சாலச் சிறந்தது. சிலம்பத்துக்கே இது ஒரு ஊன்றுகோலாக நான் மிகவும் பெருமை கொண்டு பாராட்டுகின்றேன். மென்மேலும் இது வளர இறைவனிடம் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.